தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உடனிருந்து உற்சாகப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். கண்ணின் கருவிழியாய் எங்கள் வாழ்வை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறீரே, வழி நடத்துகிறீரே, நன்மைத்தனங்களை காண செய்கிறீரே. நன்றியப்பா. அன்பும் ஆசீர்வாதமும் இரக்கமும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே, நன்றி. பாசமும் பகிர்வும் எங்கள் ஒவ்வொருவரிலும் நிலையாயிருக்கிறதே, நன்றி. அன்பின் கொடைகளை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை நாங்கள் காண எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. அப்பா, நீர் வாழுகிறீர், வாழ்வின் நிறைவை காண செய்கிறீர். இரக்கமும் அன்பும் உம் வழியாய் உண்டு, உம்மிடமே உண்டு என்று நாங்கள் அறிந்து கொள்ளச் செய்தீரே, நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்கள், எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் எப்படியாய் இருக்க வேண்டும், என்ன ஆழத்தில் ஆசீர்வாதத்தில் வளர வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். பகல் முழுவதும் உம்முடைய நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பினால் மூடுவீராக, பராமரிப்பினால் நிலைத்திருக்கச் செய்வீராக. எங்கள் வாழ்வும் குடும்பமும் கட்டி எழுப்பப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பிலே நிலையாய் நிறைவாய் இருப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உமக்கு சொந்தமாக்குவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசும். நிம்மதியான உறக்கமும் ஆசிர்வாதமான கனவுகளும் எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.